வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நா மற்றும் ண பொருள் வேறுபாடுகளை பார்க்க போறோம். அன்னம் மேல்வாய், அன்னம் பறவை, மணம் வாசனை, மனம் உள்ளம், தன்மை குளிர்ச்சி, தன்மை இயல்பு, ஊன் சோறு, ஊன் மாமிசம், கனி எண்ணுவாயாக, கனி பழம், திண்மை வலிமை, திண்மை தீமை, பணி தொழில், பனி குளிர், வன்மை கொடை ஈகை, வன்மை உறுதி, கண்ணி அரும்பு பூமாலை, கன்னி குமரி, ஆணை கட்டளை, ஆனை யானை, ஆண் பசு, ஆண் ஆண் பிள்ளை, ஆனி ஒரு மாதம், ஆணி இரும்பாலாகிய ஆணி, கணம் பளு, கணம் நொடிப்பொழுது, கூட்டம், உண் முன்னிலை ஒருமை, உண் சாப்பிடு, கணை குரல் ஒலி, கணை அம்பு, குனி ஆலோசனை செய், குனி வலை, சுனை இலை காய் முதலியவற்றின் மேல் உள்ள சிறுமுள், சுனை மழை நீரூற்று, தனி ஆறுதல் பெறு, தனி தனிமை, தின் உறுதி, தின் சாப்பிடு, திணை குலம் ஒழுக்கம், திணை ஒரு வகை தானியம், துணி உறுதி செய் ஆடை, துணி வெறுப்பு, நுனி நுட்பமாய்ச் சிந்தி, நுனி முனை, பனை பருத்தல் மூங்கில், பனை ஒரு வகை மரம், மண் பூமி, மண் அரசன், மனை உட்காரும் பலகை, மனை வீடு, மான் பெருமை, மான் ஒரு வகை விலங்கு. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.